சம்பந்தத்தை போய் கேட்டியா? அப்ப இவன் சிறிதாட்ட கேட்டியா? அப்ப அவன் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்தானே அங்க திண்டு ஓட்டு உங்களுக்கு காசு வருது, உங்களெல்லாம் உங்களை அடைக்க போறோம் போங்க. ஹலோ போலீஸ்
வவுனியாவில் காணாமலாக்கப்பட்ட உறவுகளினால் நேற்று செவ்வாய்க்கிழமை முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆதரவாளர் என கூறி நபரொருவர் குழப்பத்தினை ஏற்படுத்தியமையினால் பதட்டமான நிலைமை ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் எமது கட்சிக்கு அபகீர்த்தியை ஏற்படுத்த சிலர் முயற்சிக்கின்றனர் என்று தேசிய மக்கள் சக்தியின் வவுனியா மாவட்ட அமைப்பாளர் உபாலி சமரசிங்க குற்றம் சுமத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் கூறுகையில், நேற்று காலை காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் நடத்திய ஆர்ப்பாட்டத்தின் போது சிலர் இடையூறு ஏற்படுத்தியதோடு தாம் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் என பொய்யாக கூறி எமது கட்சிக்கு உள்ள நற்பெயரை கலங்கப்படுத்தவும் அபகீர்த்தியை ஏற்படுத்தும் நோக்கத்தோடும் செயற்பட்டனர். தற்போது தமிழ் மக்கள் மத்தியில் தேசிய மக்கள் சக்திக்கு ஏற்படுகின்ற ஆதரவையும் நல்ல எண்ணத்தையும் பொறுத்துக் கொள்ள முடியாத சிலர் இவ்வாறான செயலில் ஈடுபட்டதை எண்ணி மனவருத்தம் அடைகிறோம் என்று அவர் கூறியுள்ளார். இனிவரும் காலங்களில் இவ்வாறான செயற்பாடு இடம்பெறாத வகையில் எமது அரசாங்கம் அதனை பார்த்துக் கொள்ளும் என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.